தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் நட்சத்திரம் இன்றிரவு பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுசை மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது புதன் பகவான் ராசியில் உள்ளார். எனவே உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்று வாழ்வில் நடைபெறும். இன்றைய தினம் உங்களுக்கு சில காரியங்களில் தாமதங்கள் ஏற்படுவதால் மனச்சோர்வு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வில் பணிவான சில செயல்கள் மூலமாக நல்ல நன்மைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து காணப்படும். எனவே பண வருமானம் அதிகரிப்பதால் நீங்கள் உங்களது சேமிப்புகளும் இன்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெற்றுள்ளன. புதிய வியாபார முயற்சிகளை மேற்கொள்ள வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். இத்தகைய நல்ல புதிய புதிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் வாழ்வில் சிறந்த முன்னேற்றங்களை அடைய முடியும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியம். ஒரு இனம் புரியாத மனக்குழப்பங்கள் இன்று ஏற்படும் நாள். நீங்கள் புதிய வீடு வாங்கும் முயற்சிகளுக்கு உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் உதவி செய்வர், பக்கபலமாக இருப்பார்கள். இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது உங்களது சூழ்நிலைகளை நன்கு ஆராய்ந்து செயல்படவும். அதனால் உங்களது வாக்குறுதிகள் கொடுப்பதில் இருக்கும் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க முடியும். அதை நிறைவேற்றுவதில் எளிதாக உங்கள் பணிகளை செய்ய முடியும். இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். உங்களது மீது இருக்கும் நம்பிக்கை உயரும். இதனால் அலுவலக செல்வாக்கு இன்று அதிகரித்து காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது உடல் உபாதைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். இறுதியில் திடமான ஒரு நல்ல தேக அமைப்பை இன்று பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் உடன்பிறப்புகள் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் மூலமாக நீங்கள் சாதகமான பல நல்ல காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும்.
இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியாக காணும் பொழுது மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகரிப்பதால் சேமிப்புகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய புதிய நல்ல வாய்ப்புகள் தென்படும். அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியம் படிப்படியாக குணமாகி நன்றாக மேம்பட்டு காணப்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.